அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஆலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். அருமையானவர்களே, ஒரு மனிதன் ஒரு தேவை ஏற்படுகிறது என்றால் ஒரு ஆளை அணுகி தன்னுடைய கஷ்டத்தை சொல்லி ஏதேனும் உதவியை தேடுகிறான் என்றால் அவனுடைய பேச்சு அனுதாபத்தை ஏற்படுத்தக்கூடிய உருக்கமாக ஒரு விஷயத்தை பேசினால் நாமெல்லாம் இறக்கப்பட்டு ஏதாவது கொடுத்துருவோம். ரொம்ப கேட்கவே சங்கடமா இருக்கு, ரொம்ப உருக்கமா கேட்கிறாரு, ரொம்ப கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாரும் தனக்கு உதவி, எனக்கு உதவி தான் தெனாவட்டா போய் கேட்க முடியாது, அப்படி யாரும் கொடுக்கவும் மாட்டாங்க. அப்போ தன்னை வந்து தாழ்த்தி கொண்டு தன்னுடைய கஷ்டங்களை தன்னுடைய ரொம்ப உருக்கமாக, இன்னும் சொல்லப்போனா கேட்கிறவரை பத்தி இவங்களை பத்தி ரொம்ப பெருசா சொல்றாங்க, இவங்க நல்ல மனுஷன், நல்ல உதவி செய்யற அப்படிங்கிற அவரை பத்தி சில வார்த்தைகளை புகழ்ந்து சொல்லும் போது கூட கொஞ்சம் செய்ய வாய்ப்பு இருக்கு. புகழுக்கும் பெருமைக்கும் தகுதியானவன் அல்லாஹ். மத்தவனை புகழ்றது இருக்கே அதெல்லாம் அது உண்மையான புகழ் அல்ல, அல்லாஹ்வை புகழ்றது இருக்கே அதுதான் உண்மையான புகழ். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் கடன்ல இருக்கிறாருன்னு வைங்க, அதுதான் பெரிய கவலை ஒரு மனிதனுக்கு. கடன் இருக்கிறார் என்றால் அந்த கடன்ல இருக்கிறவருக்கு என்னென்ன முறையில அல்லாட்ட பேசுனா அந்த பேச்சுவார்த்தையை அல்லாட்ட ஒர்க் ஆகும் அப்படிங்கிறதுக்கு நிறைய துவாக்களை சொல்லி தந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்கு அடுக்கிக்கிட்டே போவாங்க, யார் யாருக்கு எது ஈஸியா அது கேட்கட்டும். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அருமையான ஒரு துவா, ஸ்பெயின் நாட்டை சார்ந்த குர்துபி இமாம் கூட தன்னுடைய தப்சீர்ல அந்த துவாவை, அந்த கடனுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த அந்த துவாவை, அந்த துவாவுடைய அர்த்தத்தை பாருங்க, எவ்வளவு ஐஸ் வைக்கிற மாதிரி உள்ள அர்த்தம் பாருங்க. அல்லாஹும்ம அன்தல் அவ்வல், ஆண்டவனே நீ தான் ஆரம்பமானவன், உனக்கு முன்னால யாருமே கிடையாது. எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. ஆண்டவனே நீ தான் கடைசியானவன், உனக்கு பின்னால யாருமே கிடையாது. அந்தல் லாகிர், ஆண்டவனே நீ தான் வெளிரங்கமானவன், உனக்கு மேல் எவனும் கிடையாது. நீ தான் அந்தரங்கமானவன், உனக்கு கீழ் யாரும் கிடையாது. ஆக இந்த மாதிரி வார்த்தைகளை கொண்டு கேட்டுவிட்டு இக்லி அன்ன தைன பாக்குனி மினல் ஃபக்ர், என் கடனை நீக்கிரு, என் வறுமையை ஒழிச்சிரு. அல்லாவை பத்தி எப்படி புகழ்ந்து விட்டு இதை சொல்ல சொல்றாங்க பாருங்க. முதல்ல நம்மளை பத்தி நாலு வார்த்தையை புகழ்ந்து எழுதும் போது அல்லாஹ்வுடைய அரிசி, அல்லாஹ்வுடைய உள்ள எவ்வளவு இரக்கமான, தாயை விட 70 மடங்கு இரக்கமானவன் அல்லவா. ஒரு மனிதனுக்கு உமர் அலி அல்லான்னு சொல்லுவாங்க, ஒரு மனிதனுக்கு 3 விஷயம் பிடிக்கும். அவருக்கு பிரியமான பேர் சொல்லி கூப்பிடும் போது ஒரு ஆளுக்கு பிடிக்கும், அவருக்கு பிடிக்காத பேர் சொல்லி கூப்பிட்டா யாருக்குமே பிடிக்காது. தலைவா அப்படின்னு சொன்ன அப்படியே குஷி அறியுது இல்ல, பெரியவங்களே அப்படின்னு சொன்னவன் இதா இல்ல, ஹாஜியார் அவர்களே அப்படின்னு சொன்னவன் இதா இருந்தா இல்லையாங்க. அப்ப அதையெல்லாம் விட அல்லாவை பத்தி இப்படி சொல்லும் போது அது எவ்வளவு பெரிய பவர். அதே மாதிரி இன்னொரு துவாவை நாத்துல் பிதாயாவ நிஹாயான் கிதாபுல ஒரு துவாவை எழுதியிருப்பாரு, அதுவும் அதே மாதிரிதான். அல்லாவை ஐஸ் வைக்கிற மாதிரி ஒரு கடனாளி எப்படி கேட்கணும் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க. வேதங்களே இறக்குபவனே, ஈசா நபிக்கு இஞ்சில் வேதத்தை இறக்கியவனே, தாவூது நபிக்கு ஜபூர் வேதத்தை இறக்கியவனே, குர்ஆனை இறக்கியவனே அப்படின்ட்டு அந்த வார்த்தையை கேட்டுட்டு ஜிப்ரீலினுடைய இரட்சகனே, மீக்காயில் வானவரின் இரட்சகனே, இஸ்ராஃபில் வானவரின் இரட்சகனே, இஸ்ராயில் வானவரின் இரட்சகனே, நிழலுக்கு அதிபதியே, உஷ்ணத்துக்கு அதிபதியே, ஒளிக்கு அதிபதியே, இருளுக்கு அதிபதியே, எனக்கு இரண வாசலை திறந்து வைப்பாயாக, கடன் என்ற முடிச்சையை அவிழ்ப்பாயாக, உனக்கு செய்ய வேண்டிய கடமையும் மற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய அமானியத்தையும் நிறைவேற்ற வைப்பாயாக அப்படின்னு சொல்லி இத்தனை வார்த்தைகளை சொல்லி அல்லாட்ட பேசிட்டு இந்த துவாவை கேட்க சொன்னார். இன்னொரு ஹதீஸ்ல வருகிறது, ஒரு மனிதர் ரசூல்லாட்ட வந்தார். வந்து சொன்னார், யார் ரசூல்லா, என் குடும்பம் பெருசு, ஆனா என்னுடைய பொருளாதாரம் ரொம்ப சிறுசு, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், கடன்ல இருக்கிறேன்னு சொன்னவன் ரசூலா சொன்னாங்க, ஒழுவ நல்ல பரிபூர்ணமா அவசர அவசரமா இல்லாம ஒழுங்கா அழகா பரிபூர்ணமா ஒழுவுச்சு. சில மூஞ்சில வேக வேகமா அடிச்சுட்டு தொழுகையில போய் சேரத்துக்கு பாருங்க, பக்காயத்துல போய் சேரன்னு சொல்லி வேக வேகமா அடிச்சுட்டு ஓடுவான். பவுண்டேஷனே சரியில்லையே, பவுண்டேஷன் சரியில்லைன்னா எப்படிங்க பில்டிங் சரியா இருக்கும்? அப்ப ஒழுவ பரிபூர்ணமா செய்துட்டு ரெண்டு ரக்காயத்து தொழு. நான் ஒரு நாள் கூட சொன்னேன், அல்லாட்ட முதல்ல மனு போடுறா இருந்த முதல்ல தொழுகை பிறகுதான் மனுவே போடணும். முதல்ல ஒரு நாள் சொல்லி காட்டு, ஒரு துவா ஒரு ஜும்மால நான் அதே பேசிய தொழுகையினால் யாரெல்லாம் என்னென்ன பாக்கியங்கள் பெற்றாங்க, முதல்ல அல்லாட்ட தொழுதுட்டு தான் கோரிக்கையை வைக்கிறது. அது மாதிரி ரெண்டு ரக்காயத்தை தொழு. தொழுகையில ருக்கு சுஜூது கோழி குத்துற மாதிரி கொத்தக்கூடாது. சில பேர் சுஜூதுல இருந்து எழுந்து கூட உட்கார்றது இல்லை, அப்படியே தலையை தூக்கிட்டு அப்படியே அமைக்கிறது. அப்ப ருக்கு சுஜூதுகளை பரிபூர்ணமா செய் ரசூலா சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா உன்னுடைய காரியம் சக்சஸ் ஆகிறதுக்கு இந்த தொழுகையில எவ்வளவு கரெக்டா இருக்கணும். அதுக்கு பிறகு நான் சொல்லித்தர இந்த வார்த்தையை சொல்லி, யா வாஜித், யா மாஜித், யா வாஹித், யா அஹத், யா கரீம் அப்படின்னு சொல். படைத்தவனே, மரியாதைக்குரியவனே, கண்ணியமானவனே, ஒருவனே என்றெல்லாம் கேட்டு, கண்ணியமானவனே என்று கேட்டு என்ன செய், அல்லாஹ் ரசூலுல்லாவை பொருட்டா வச்சு உன்ட்ட நான் கேட்கிறேன். யா ரசூலல்லாஹ், என் ரப்பிடத்திலே கேட்கிறேன், உங்கள் ரப்பிடத்திலே கேட்கிறேன், உலகத்தில் உள்ள எல்லா படைப்பினங்களுடைய ரப்பிடத்திலே கேட்கிறேன். யா அல்லாஹ், நபியின் மீதும் நபியின் குடும்பத்தின் மீது நீ சலவாத்து சொல்வாயாக. யா அல்லாஹ், உன்னிடத்திலே கேட்கிறேன், என்னுடைய எல்லா கஷ்டத்தை நீக்கி எனக்கு என் குடும்பத்தை விசாலமாக்கக்கூடிய எண்ணத்தை, என் வாழ்வாதாரத்தை லேசாக்கக்கூடிய எண்ணத்தை எனக்கு ஏற்படுத்தி தருவாயாக என்று நீ துவா கேளு என்று ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தான். நான் துவாவுடைய மொழிபெயர்ப்பை தான் உங்களுக்கு இப்ப சொன்னேன். சொன்னதெல்லாம் என்னது? துவாவையே சொல்லிக்கிட்டே போனா அந்த துவா எவ்வளவு உணர்வு பூர்வமானது, உயிரோட்டமானதுன்னு தெரியணுமா இல்லையா? முதல்ல நாம எப்படி வந்து ஒரு முதலமைச்சரை வச்சுக்கிட்டு எப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் இன்னைக்கு மந்திரிமார்கள் போடுறாங்க பாக்குறீங்களா? ஒரு முதலமைச்சரை வச்சுக்கிட்டு ஒரு பார்லிமெண்ட்ல ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவங்க எப்படி எப்படிலாம் சலாம் போடுறாங்க. அப்ப உண்மையிலேயே சலாம் போடுறதுக்கு தகுதியானவன் யார்? அல்லாட்ட சலாம் போட்ட எல்லா வேலையும் ஈஸியா முடிஞ்சு. ஹபீபுல் அஜமி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, மிஸ்ர் நாட்டிலே வாழ்ந்தவங்க, அவங்கள்ட்ட ஒரு ஆளு எனக்கு கொஞ்சம் கடன் இருக்கு பெரியவங்களே அப்படின்னு வந்து சொன்னார். அப்படியா, அந்த கடன் அடைக்கிறதுக்கு வேற ஒரு ஆள்கிட்ட என் பேர்ல கடன் வாங்கிக்கோன்னு சொன்னாங்க. நான் அந்த கடனை அடைக்கிறேன், உனக்கு கடன் அடைக்கிறதுக்கு என் பேர்ல யார்ட்டையா கடன் வாங்கிக்கோன்னு சொன்னாங்க. 500 வெள்ளி ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்கிட்டார். கடன் கொடுத்தவர் வந்து கேட்டார், பெரியவங்களே உங்க சார்பா ஒரு ஆள் 500 ரூபாய் வாங்கிட்டு போயிருக்காரு, சரிங்களா அப்படின்னு அந்த பணத்தை கொடுத்தவர் கேட்கத்தானே செய்வாரு. சொன்னாங்க, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வாங்க உங்களுக்கு அந்த காசு வந்து சேரும்னு சொன்னாங்க. நாளைக்கு வாங்க உங்களுக்கு அந்த காசு வந்து சேரும். கடன் விஷயத்துல கடனுக்கு கடனோ கடனுக்கு வட்டியோ தீர்வு இல்ல, கடன் விஷயத்துல வந்து துவா தான் தீர்வுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். கடன் வாங்கினவர் துவா ஓதும் போது அதுக்குண்டான வழியா அல்லாஹ் உண்டாக்கி விடுவான். சொல்லுவாங்க, இவங்க ஒழுவு செய்தாங்களாம், நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டாங்கல்ல, ஒழுவு செய்துட்டு பள்ளியாசில போய் தொழுதுட்டு தொழுதால் செய்தாங்க. ஒரு ஆள் வந்தார், கடன் கொடுத்தவர் வந்தார். சொன்னாங்க, நீங்க போ பள்ளிவாசல்ல போய் பாரு, உன் கடனுக்குண்டான காசு இருக்குன்னாங்க. போனா ஒரு பரிசு கிடந்தது, பணப்பை. அந்த பணப்பையில காசு 500 வெள்ளி தானே இருக்கணும், 500 வெள்ளி விட நிறைய இருந்தது, எக்ஸ்ட்ரா இருந்தது. அப்ப அந்த கடன் கொடுத்தவர் சொன்னாரு, பணப்பையில 500 வெள்ளி நிறைய இருக்கு, நிறைய உனக்கு தான், உனக்கு தான், அதையும் வச்சுக்கோன்னா. சுல்லாட்ட ஒரு பழக்கம் இருந்ததுங்க. இர்பாலுபுன்னு சாரியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நான் ஒரு சமயம் ஒரு ஒட்டக குட்டியை வித்தேன். ஒரு ஒட்டக குட்டி ரேட்டு கம்மி தான், என்னைக்குமே கண்ணு குட்டி ஆட்டுக்குட்டி எல்லாம் ரேட்டு கம்மி. பெரிய 1 வயசு 2 வயசு 3 வயசு 4 வயசு உள்ளதெல்லாம் ரேட்டு கூட இல்லைங்க. ஒரு சிறு வயசு ஒரு குட்டியா இருக்கிற ஒரு ஒட்டகத்தை ரசூல்லாட்ட வித்தேன். ரசூல்லா வந்து காசு தரல, காசு வாங்க வந்தேன். ரசூல்லா குட்டிக்குண்டா காசு தாங்க அப்படின்னேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்க, ஒரு பெரிய ஒட்டகத்துக்குண்டான காசு எடுத்து கொடுக்க சொன்னாங்க. ஒரு குட்டிக்குள்ள காசு தானே கொடுக்கணும், ஒரு பெரிய ஒட்டகத்துக்கு என்ன காசு கொடுக்கணுமோ அந்த கடனை கேட்க வந்தார். என்ன நாயகமே, நான் ஒரு குட்டியத்தானே வித்தேன், பெரிய ஒட்டகத்துக்கு காசு தருகிற. உங்களிலே சிறந்தவர் கொடுக்கிற கடனை சிறப்பாக கொடுப்பவர். கொடுக்கிற கடனை எதா கொடுப்பவர் சந்தோஷமா. இன்னைக்கு கேட்டு வாங்கினா வட்டி. நம்மள ஒரு கஷ்டமான நேரத்துல நீங்க 1 லட்ச ரூபா தந்து உதவி செய்வீங்க, சந்தோஷமா ஒரு 2000 ரூபா வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்கறது தான் நபியுடைய சுன்னத். ஆனா அப்படிதான் முதல்ல ஆரம்பிக்கப்பட்டதான் பின்னால கேட்டே வாங்குற மாதிரி ஆயிப்போச்சு. வட்டி எவ்வளவு தரணும் எவ்வளவு தருவீங்கன்னு சொல்லி. அந்த 1 லட்ச ரூபாய் இன்னைக்கு தந்தீங்களா, அந்த நேரத்துக்கு எவ்வளவு உதவியா இருந்துச்சுன்னா ஒரு 5000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்கணுங்கிற கருத்தை தான் ரசூல் என்ன செய்யறாங்க. ஒரு கிராமவாசி ரசூல்லாட்ட ஒரு இதே மாதிரி ஒரு ஒட்டக குட்டியை என்ன செய்தாரு, வித்தார். காசு வாங்க வந்தார். ஒட்டக குட்டி காசு தாங்க நாயகமே. ரசூல்லா என்ன செய்தாங்க, பெரிய ஒட்டக காசு கொடுத்தாங்களாம். நாயகமே இது எக்ஸ்ட்ரா இருக்க, இதெல்லாம் நான் உங்களுக்கு தரலையே, சின்ன குட்டி தானே தந்தேன். இல்லப்பா, உங்களின் மேன்மக்கள் கொடுக்கிற கடனை நிரம்ப அழகாக கொடுப்பவர் என்று ரசூல்லா சொல்லி காட்டி வச்சுக்கோ, நல்லா வச்சுக்கோன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினான். கடன் விஷயத்துல அல்லாவே நிறைய கடனை அடைச்சிருக்கான். ஆன்மீகவாதிகளுடைய கடன்களை அல்லாவே, அல்லாவுக்காக வாங்கப்பட்ட கடன்கள் எல்லாம் அல்லாவே அடைக்கிறான். ஹிஜ்ரி 847 மிஸ்ர் நாட்டிலே வாழ்ந்தவர் தான் ஷம்சுத்தீனுல் ஹனஃபின்னு ஒரு பெரியவங்க வாழ்ந்தான், மிகப்பெரிய ஞானி.
அவங்கள பத்தி எழுதுறாங்க, அவங்க சில நேரத்துல கடன் தேவைப்பட்டா தன்னுடைய சக சீடர்கள்ட்டையும் நண்பர்கள்ட்டையுமே கடன் வாங்கிடுவாங்களாம். அவர்களுக்கு ஏதாவது செழிப்பு வந்து அந்த கடனை என்ன செய்வாங்க, அடைப்பாங்க. இப்படியே தன்னுடைய நண்பர்கள்ட்டையும் சீடர்கள்ட்டையும் கடன் வாங்கி கொண்டிருந்த அந்த ஆன்மீக குரு ஒரு சமயம் 60,000 ரூபாய் கடன் ஆகி போச்சு. பெரிய தொகை சேர்ந்து போச்சு. திடீர்னு சபையில் இருக்கக்கூடிய நேரத்திலே மனிதர் வந்தாராம். ஷம்சுத்தீன் ஹனபிக்கு அவங்களுக்கு யாரெல்லாம் கடன் கொடுத்திருக்காங்க கையை தூக்குங்க அப்படின்னு சொன்ன மாதிரி, யாரெல்லாம் கடன் கொடுத்தீங்க? ஒரு பையன், ஒரு பெரிய பைய வச்சுக்கிட்டார். அவர் யாரு? அவர் கேஷ் கொடுத்தது யாரு? எல்லாருடைய கடனையும் அடைச்சாச்சு. சொன்னாங்களாம், இந்த காசு எந்த காசு அல்ல, கவர்மெண்ட் அடித்த காசு அல்ல. இன்னைக்கு தங்கமானாலும் வெள்ளியானாலும் நோட்டானாலும் கவர்மெண்ட் தானங்க அடிக்குது. இது மனுஷன் அடிச்ச காசு அல்ல, அல்லாவால் ஏற்படுத்தப்பட்ட, அல்லாவுடைய வல்லமையால் ஏற்படுத்தப்பட்ட அந்த கடன். இந்த கடனை அல்லாஹ் ஒப்படைச்சான்னாங்க. யாராவது அவங்கள்ட்ட தர்மம் கேட்க வந்தா ஒரு கடைக்கு வருவாங்களா, ஒரு ஹோட்டலுக்கோ அல்லது ஒரு மளிகை கடைக்கு, ஏதோ ஒரு கடைக்கு வந்து கடன் வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க. தர்மம் கேட்கறவங்க எல்லாத்துக்கும் தன் பேர்ல பற்று வச்சு எல்லாத்துக்கும் கடன் வாங்கி கொடுத்துருவாங்க. கொடுத்த பிறகு வந்து என்ன செய்வாங்க, கொடுப்பாங்களாம். ஒரு நாள் அப்படி வாங்கி கொடுத்து அந்த தர்மம் கொடுத்த காசை கொடுக்க முடியல. கொடுக்க முடியாம இருக்கக்கூடிய நேரத்தில் ரொம்ப கஷ்டமா இருந்தது. கொடுத்தவங்க கேட்கறாங்க, வியாபாரிகள், என்ன கடன் வாங்கி சாப்பிட கொடுத்தீல்ல, தாங்க காசை தாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்தில் அல்லாட்ட சொன்னாங்களா, ஆண்டவனே என்னை பத்தி எல்லாரும் நல்லா நினைக்கிறாங்க, இவர் வாங்கின கடனை கொடுத்துருவாரு அப்படின்னு என்னை பத்தி விளங்கி வச்சிருக்காங்க, என்னை நம்பி தந்திருக்கிறாங்க. ஆண்டவா, என்னுடைய பவரை நீ மறைக்கிறதுக்காக இப்படி ஒரு கஷ்டத்தை எல்லாம் தராத. நீ இப்படி ஒரு கஷ்டத்தை தந்து எனக்கு கடன் அடைக்க முடியாமல் ஆகிவிட்டால் என்னை பத்தி அவங்க தப்பாக பேச ஆரம்பிச்சிருவாங்க, அப்படி தலைகீழாக திரும்பிடுவாங்க அப்படின்னு அல்லாட்ட துவா செய்தாங்களாம். துவா செய்த பிறகு தான் வீட்டுக்குள்ள போனா தரையில இருந்து முகடு வரைக்கும் தங்க மூட்டையா இருந்துச்சான். என்ன செய்யும், நம்மாலா இருந்தா ஒரு பெரிய தங்க பிசினஸ் எல்லாம் பண்ணிடுவாங்க. எவ்வளவு தனக்கு கடன் இருந்தோ அதை மட்டுமே எடுத்துட்டு, ஆண்டவா இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, இவ்வளவு காசு எல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு எது தேவையோ அதை மட்டும் நான் எடுத்துக்கொள்றேன்னு சொல்லி அந்த காசில் இருந்து எடுத்துக்கொண்டார்கள். ஆக தர்மத்துக்காக கடன் வாங்கினவங்களுடைய கடனை எல்லாம் அல்லாஹ் ஒப்படைச்சான். நீங்க நல்லா பாருங்க, சல்மான் பாரிசி ரலியல்லாஹு இஸ்லாத்துக்கு வரும்போது கடனாளியாகவே இஸ்லாத்துக்கு வந்தாங்க. கடனாளியாக ரசூல்லாவை பாக்குறதுக்காக ஈரான்ல இருந்து வந்தாங்க. கடத்தல்காரர்கள் அவர்களை பிடித்து அடிமையாக வித்து விட்டார். ரசூல்லாவை பார்க்க வந்த இடத்துல சில வழிப்பறி கொள்ளையர்கள் அட்ரஸ் யார்ட்டு கேட்டாங்களோ அவங்க என்ன செய்தாங்க, திருட்டு கூட்டம் அவங்கள பிடிச்சி கைதியாக வித்துட்டாங்க, அடிமையாக ஆயிட்டார்கள். அதனாலதான் பத்ர் போர்ல கலந்து கொள்ளல, உஹது போர்ல கலந்து கொள்ளல. ரசூல்லாவோடு 5 வருஷம் அகல் போர் வரைக்கும் ரசூல்லாவோடு அவங்க சந்திப்பு ஏற்படலை, ஏன்னா அடிமையா இருந்தாங்க. விடுதலை ஆகும் போது எஜமான் சொன்னா, உங்களை விடுதலை ஆக்கணும்னா அதுக்கு பெனால்டி என்ன செய்யணும் தெரியுமா? கிட்டத்தட்ட 6 கோடி ரூபா நீங்க தரணும்னா. என்ன சொன்னா, 6 கோடி ரூபா மதிப்பில் உள்ள தங்கம்.
அது மாதிரி 600 மரக்கன்று நட்டணும், பேரத்த மரக்கன்று நட்டணும், ஒரு மரமும் பட்டு போக கூடாது. நடக்கிற விஷயமா அதெல்லாம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்காக கடனாளி ஆனதுனால், ரசூலுல்லாவை பாக்குறதுக்கு அவர் கடனாளி ஆனதுனால ரசூலுல்லாஹ் என்ன செய்தாங்க? உதவுங்கள் ஏழை சல்மானுக்கு, மரக்கன்று கொடுத்து, பேரத்த மரக்கன்று கொடுத்து உதவுங்கள்னு சொல்லி எல்லாத்துக்கும் வசூல் பண்ணாங்க. 5 10 10ன்னு எல்லாரும் சேர்ந்து கொடுத்து 600 கன்று சேர்ந்தது. ரசூல்லா கையால குழியை தோண்டி 600 குழி ரசூல்லா தோண்டி நட்டினாங்க. ஏன்னா மத்தவன் நட்டினா கூட பட்டரலாம், ரசூல்லா கைப்பட்டா பட்டு போகுமா? பட்டு போக கூடாதுங்கிறது எஜமானன் கண்டிஷன். சரி, 6 கோடி தங்கம் எங்க இருந்து எடுக்கிறது? ஒரு அல்லாஹ் உனக்கு உதவி செய்வான் அப்படின்னாங்க. ஒரு ஆள் இடையில திடீர்னு வந்தார். எங்களுடைய புதையல்ல எங்களுக்கு குழி தோண்டினா புதையல் கிடைச்சுன்னு சொல்லி கொஞ்சம் தங்கம் கொண்டு கொடுத்தார். முட்டை சைஸ்ல இருந்தது. வாயில போட்டுட்டு ரசூல்லா தன்னுடைய எச்சால அதை ஈரப்படுத்திட்டு இப்ப இதை வெயிட்டு போட்டுனாங்க. வெயிட்டு போட்டு 6 கோடிக்கு கரெக்டா இருந்தது. எதுக்கு அவருக்கு எவ்வளவு கடன் கொடுக்கணுமோ சொன்னாங்க. குறை கம்மி தான். ரசூல்லாவுடைய மதிப்பு சாதாரண மதிப்பு இல்ல. உஹது மலை அளவுக்கு எனக்கு கடன் இருந்தா கூட ரசூல்லாவுடைய அந்த உமிழ்நீரை நான் வெயிட்டு போட்டு கொடுத்திருப்பேன், அவ்வளவு பவர் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. ஆக அல்லாஹ்வுக்காக கடனாளியா ஆனவர்களுடைய கடனை எல்லாம் அல்லாஹ் ஒப்படைச்சான். இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒபாத்தாவும் போது ஒரு உயில் எழுதுனாங்க. என்ன உயில் எழுதுனாங்க? என் ஜனாசாவை இவர் தான் குளிப்பாட்ட வேண்டும் உயில் எழுதுனாங்க. ஆனா அதுக்கு வெளியில வரிய பார்த்தா ஜனாசா குளிப்பாட்டின மாதிரி தெரியுது. அந்த அர்த்தத்துல அவங்க எழுதல. அவங்க ஒபாத்தான பிறகு அந்த ஆள் வந்தார். அந்த உயில் பேப்பர் எழுதுங்க என்ன, எழுதுங்க என்ன, எழுதி பார்த்தா சொன்னாரு, என் ஜனாசாவை குளிப்பாட்டுங்கிற கருத்துல அவங்க எழுதியிருந்தாலும் அதுக்கு என்ன அர்த்தம்னா, அவங்க பேர்ல உள்ள கடனை நான் ஒப்படைக்கத்தான் அவர்கள் அப்படி எழுதியிருக்கிறார்கள். என்னை கழுவி விடுங்கள், என்னை குளிப்பாட்டி விடுங்கள், என் கடனை அடைத்து விடுங்கள். 70,000 ரூபாய் கடன் இருந்தது. அவங்க கடன் அடைக்கத்தான் என்னை அவங்க குளிப்பாட்டுன்னு எழுதியிருக்கிறாங்கன்னு சொல்லி தான் கடன் அடை. இப்படி அல்லாஹ் தாலா அடைக்கக்கூடிய ஆட்களை ஏற்படுத்தினான். ஏன்னா ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எல்லாம் இந்த மாதிரி உலகத்துக்கா வாழ்ந்தவங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, நாளைக்கு கியாமத் நாளையில் யாரு 3 அமலை கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு எந்த வாசல்னாலும் சொர்க்கத்துல நுழையலாம். சொர்க்கத்து ஹூர்லின் பெண்களை எத்தனை பேர்னாலும் அவங்க கல்யாணம் முடிக்கலாம். ஆனா எத்தனை அமலோடு வந்தவர்கள்? 3 அமலோடு வந்தவர்கள். யார் தொழுகைக்கு பிறகு 10 தடவை குழுவல்லா ஓதுகிறார்களோ அந்த அமல். அதே மாதிரி ஒரு குடும்பத்துல கொலை விழுந்து போச்சு, கொலை செய்தவனே குடும்பத்தினர்களே மன்னிச்சிடுறாங்க. சரி போ, அல்லாஹ் உனக்கு உன்னை மன்னிச்சுடுறான் அப்படின்னு சொல்லி மன்னிச்சு யார் விட்டாங்களோ அவங்க. அதே போல கடன் கேட்டவர்களுக்கு யார் கடன் கொடுக்குறாங்க, இந்த 3 பேரும் நாளைக்கு என்ன செய்வாங்க? எந்த வாசல் வழியாகவும் சொர்க்கத்துல போவாங்க. சொர்க்கத்துல ஊர்லி பெண்களை நாடிய பேரை என்ன செய்வாங்க அவங்க இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. ரசூல்லா ஒரு ஹதீஸ், ஒரு சமயம் ரசூல்லா வந்து தன்னுடைய சபையில ஒரு சவுண்டு போட்டாங்க, இந்த குடும்பத்துக்காரர் இருக்கிறாரா?
இன்னா குடும்பத்தை சார்ந்தவங்க இருக்கிறாரா அப்படின்னு சத்தம் போட்டு அவர் இருந்தார். அந்த சபையில அவர் இருந்தாரு. ஆனா சத்தம் காட்டாம உட்கார்ந்தார். ஒரு 3 தடவை சொன்ன உடனே அவர் எஞ்சிட்டார். நாயகமே, எதுக்கு என் பேரை சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? இவ்வளவு நேரம் எங்க போனான்னு கேட்டேன். அங்கதான் இருந்தேன். என்னை திரும்ப திரும்ப சொன்ன உடனே நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு பயந்துக்க எழுந்துக்க பயந்து உட்கார்ந்து இருந்தேன். நீ ஒரு தப்பு பண்ணலப்பா. நான் உன்னை எதுக்கு கூப்பிட்டேன்னா, சில நேரத்துல சில உதவிகள் செய்யறதுக்காக சில பணக்காரர்கள் இருப்பாங்க. அதுல சில நல்ல மனசு உள்ளவங்க இருப்பாங்க. அவங்க எதிர்பார்த்து சில உதவிகளை நம்ம செய்ய சொல்லுவோம். பத்திரிகையில ஏங்க நீங்க இந்த காரியத்தை செய்யுங்க, உங்களை நீங்க தான் அந்த மாதிரி நிறைய பேர் கொடுக்க மாட்டாங்க, நீங்க கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்றது உண்டா இல்லையா? அதுக்குன்னு சில பேர் ரசூல்லா வச்சிருக்காங்க. ரசூல்லா என்ன செய்யறாங்க, உங்களை எதுக்கு உங்க பேரை சொல்லி கூப்பிட்டேன்னா, இன்னானுடைய மகன் இன்னார், இன்னாருடைய மகன் இன்னார் சொர்க்கத்து வாசலில் உள்ள நுழைய விடாமல் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளார். அவர் பேர்ல கடன் இருந்ததினால் அல்லாவால் அவர் சொர்க்கத்திலே உள்ளே நுழையாமல் அவர் லாக் செய்யப்பட்டு நிறுத்தப்படுகிறார். அவருடைய கடனை நீங்க அடைங்க, நீங்க கொடுக்குறாள், அதனாலதான் அவங்கள கொடுக்கறதுக்காக வேண்டி உங்க பேரை சொல்லி தேடினேன். யார சொல்ல அவர் கடனை நான் அடைச்சுக்கிறேன்னு சொன்ன. அல்லாமா இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உயூனுல் ஹிகாயத், கடன் வாங்கிட்டு நிறைய பேர் தைரியமா அலையிறான், அதெல்லாம் மறுமையில பாத்துக்கலாம் அப்படிங்கிறான். உயூனுல் ஹிகாயாத் என்ற கிதாபில் அல்லாமா இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு 500 நிகழ்ச்சியில 397வது நிகழ்ச்சியில ஒரு சம்பவம் எழுதியிருப்பாங்க. அந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய ஆள் ஹசன் இப்னு ஷைபான் சொல்லுவாரு, எங்க வாப்பா அப்துல்லா இப்னு ஸைத், இவங்கெல்லாம் இமாம்கள் காலத்துல வாழ்ந்தவங்க, ஹிஜ்ரி 2ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க. இங்க 2 பேரும் போருக்கு போயிருந்தாங்க. போருக்கு போயிருக்கும் போது திடீர்னு பாலைவனத்துல தண்ணியை தேடி கிணறை தேடி போகத்தானே செய்வோம். அப்போ கிணறு வந்து ஒரு இடத்துல கிணறுக்கு பக்கத்துல அந்த 2 பேரும் போயிருக்கிறாங்க. போய் வாளியை இறக்குன உடனே அந்து விழுந்துட்டு, அந்து விழுந்த உடனே அந்த வாளி எடுக்கிறதுக்காக வேண்டி இருக்கிற எல்லா பயண கூட்டத்துல இருந்தவங்களுடைய கயிறை எல்லாம் வாங்கி எல்லா கயிறையும் ஜாயின் பண்ணி ஒரு ஆள் இறங்கி எடுத்துடலாம்ல அப்படின்னு சொல்லி உள்ள இறங்க போனா, உள்ள வந்து ஒரு பெரிய விசாலமான கிணறு, உள்ள ஒரு பெரிய பலகை வேற இருக்கு. இறங்கும் போது இறங்கி அந்த வாளி எடுக்க இறங்குனா உள்ள இருந்து முணங்குற சத்தம் கேட்குது. ஒரு ஆள் உட்கார்ந்து முணங்குற சத்தம் கேட்குது. முணங்குற சத்தம் கேட்ட உடனே அப்படியே பயந்து போய் மேலே ஏறிட்டார். ஏறிட்டு மேல நிக்கிறவர்கிட்ட கேட்டாங்க, நான் கேட்கிற சத்தம் உங்களுக்கு கேட்டுச்சா? ஆமா கேட்டுச்சுன்னு. ஒரு கம்பு எடுங்க, ஒரு கம்பு எடுங்க, ஏதாவது ஒண்ணு விசைச்சதுன்னா அடிச்சிடலாமா இல்லையா அப்படின்னு ஒரு கம்பை தூக்கிட்டு கீழே இறங்குனா ஒரு மனிதர் அங்கே உட்கார்ந்து இருக்கிறார். நீங்க யாருங்க? நீ மனுஷனா ஜின்னா? நான் மனுஷன் தான். எங்க உள்ள ஆளு இங்க வந்து உட்கார்ந்து இருக்கீங்கள, எப்படி வந்தீங்க? அசல்ல நான் வந்து அந்தாக்கியா நகரை சார்ந்தவன். அந்தாக்கியா நகர் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிதர் அலைஹிஸ்ஸலாமும் அந்த ஊருக்கு போன செய்தி அல்லாஹ் சூரத்துல் கஹ்ஃப்ல சொல்லி காட்டுறானா இல்லையா? அந்தாக்கியா நகர், அந்த அந்தாக்கியா நகர்ல உள்ள ஆளு நாங்க. நான் இறந்துட்டேன், என் பேர்ல கடன் இருக்கு, என் பிள்ளைகளும் என்னை நினைக்கவே இல்லை, எங்களை நினைக்கவே இல்லை, துவாவுல என் கடனை அடைக்கவும் இல்லை. அதனால அல்லாஹ் என்னை அங்க இருந்து கொண்டு வந்து இங்க கொண்டு வச்சுட்டான், அடைச்சிட்டான். அல்லாஹ் எங்க கொண்டு அடைச்சிட்டான், இந்த சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்து எனக்கு இந்த தண்டனைக்காக என்னை கொண்டு அடைச்சிட்டான். அப்பதான் நான் சொன்னேன் என் நண்பர்கிட்ட, போர் முடிஞ்சிட்டு ஊருக்கு போலான்னு பார்த்தோம், அடுத்து இன்னொரு போருக்கு போக வேண்டியிருக்கு போல தெரியுதுன்ட்டு அவருடைய வீட்டு அட்ரஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு நாங்க என்ன செய்தோம், அங்க கிளம்பி போனோம். கரெக்டா அவருடைய மக்கள்கிட்ட வந்தோம், நடந்த தகவலை சொன்னோம். அவங்க சொன்னாங்க, அவங்க எங்க தகப்பனா மறந்துட்டோம், அந்த கடனை நாங்களே அடைக்கிறோம், ஒரு நிலத்தை விற்கிறோம், உங்க கூடயே வந்து அந்த கடனை அடைக்கிறோம்னு சொல்லி அந்த கடனை அடைத்தார்கள். திரும்ப நாங்க அந்த இடத்துக்கு வந்தோம். சத்தியமா சொல்றோம், அந்த இடத்துக்கு வந்தோம். ஆனா அந்த கிணறும் இல்லை, அந்த தடையும் இல்லை, எது இல்ல. அதுக்கு பிறகு அந்த இடத்திலே மாலை நேரம் தங்கினோம். கனவில் அவர் வந்து சொன்னார், ஜசாக் அல்லா, அல்லாஹ் உங்களுக்கு கூலியை தருவானாக, அல்லாஹ் என்ன செய்துட்டான், சொர்க்கத்துல என்னை கொண்டு வந்துட்டான் என்று அந்த செய்தியை சொல்லி முடிப்பாங்க. இது மாதிரி கடனை கொடுக்காதவர்கள் வாழ்க்கையிலே மறுமையிலே மிகப்பெரிய பாதிப்புக்குள் ஆக்கப்பட்டார். அல்லாமா சஅத் இப்னுல் அத்தூல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, எங்க வாப்பா வஃபாத் ஆயிட்டாங்க. எங்க வாப்பா வஃபாத்தான உடனே $300 இருந்தது, வெள்ளி இருந்தது. சொந்த பந்தங்க இருந்தாங்க, கடனும் இருந்தது. சரி, சொந்த பந்தங்களுக்கு நான் வந்து பங்கு வச்சு கொடுத்து கொடுப்பேன், ஏன்னா வாரிசுகளுக்கு காசை பங்கு வைப்போமா இல்லையா, அது மாதிரி பங்கு வைக்கலாம்னு ஆரம்பிச்சேன். ஆரம்பிக்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னை பார்த்து, எப்பா, அவங்க ஒரு சஹாபி, உங்க வாப்பா வந்து ஜெயில இருக்காருப்பா, மறுமை ஜெயில, அவர் பேர்ல கடன் இருக்கிறதுனால மறுமை ஜெயில அடைக்கப்பட்டு இருக்கிறாரு, முதல்ல அந்த கடனை அடைங்க. அப்ப நான் சொன்னேன், யார் சொல்றா, சஅத் இப்னுல் அத்தூல் சொல்லுவாங்க, யார சொல்லலா, எல்லா கடனையும் கணக்கெடுத்து நாங்க அடைச்சிட்டோம், ஆனா ஒரே ஒரு பொம்பளை மட்டும் வந்துட்டு சொல்றா, நானும் 2 தங்க காசு உங்க வாப்பாக்கு கொடுத்தேன்னு சொல்லி சொன்னா, நாங்க அதை நம்பல, எல்லா கடனையும் அடைச்சிட்டோம், அந்த பொம்பளை மட்டும் நாங்க என்ன செய்யல, நம்பல, பொய் சொல்றேன்னு நினைச்சு அடைக்கல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உண்மை சொல்கிறாள், அந்த 2 தங்க காசை நீங்க கொடு, அது கொடுக்காதனாலதான் உங்க வாப்பா லாக்க ஆக்கப்பட்டிருக்கிறாருன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸ்ல நிறைய விஷயங்கள் கடனின் மூலமாக பாதிக்கப்பட்டவர்கள் கடனை கொடுக்காதனால அவங்க மறுமையில எவ்வளவு பெரிய, அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்க, ஒரு ஜனாசா ரசூலுல்லாஹுடைய காலத்துல ஒரு ஜனாசா வந்தது. அந்த ஜனாசாவை ரசூலுல்லாஹ் நின்னாங்க. ஒரு கணவர் இறந்து விட்டார், அந்த ஜனாசா தூக்க முடியல, ரொம்ப கனமா இருந்தது. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, மையத்துக்கு கடன் இருக்கா? ஆமா. கொஞ்சம் சொன்னாங்க, 4 வெள்ளி மகரே அவருக்கும் தரல, பாக்கி இருக்குன்னு. மன்னிச்சு விட்டு என்ன மன்னிக்கவே மாட்டேன்னாங்க. ரசூலுல்லாஹ் அந்த துண்டை ஏலம் போட்டு, அந்த துண்டை ஏலம் போட்டு அதை வித்து அந்த அந்த பெண்ணை என்ன செய்தாங்க, அடைச்சாங்க. மன்னிச்சிருமா? நான் மன்னிக்கவே மாட்டேன். காசு கொடுக்கும்போது சொன்னாங்க, இந்த காசுல உனக்கு தரித்திரியம் தான் பிடிக்கும் சொன்னாங்க. ஏன்னா உன் கணவனை கூட மன்னிக்க மாட்டேன்னு சொல்லி எனக்கு காசு வேணும்னு சொல்லியே காசுல உனக்கு விருத்தியே ஏற்படாதுன்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்தாங்க, திட்டிக்கிட்டே அந்த காசை கொடுத்தாங்க. ஆக அந்த மையத்தை ரசூலுல்லாஹ் காப்பாத்தி விட்டாங்க, ஆனா அந்த மனைவி காப்பாத்தல. ஆக இப்படியெல்லாம் உலகத்திலே அந்த பணத்து அந்த பொருளாதாரத்துக்கு உடைய விஷயம் அல்லாஹ்ட்ட மிக கடுமையான முறையிலே. அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் ஒரு கடனாளியை மன்னிச்சு விடுறாங்களோ அவர் அல்லாஹ்வுடைய நிழலில் முதலில் போர்.
ஒரு கடனாளி கடனை யார் தள்ளுபடி பண்றாங்களோ, கஷ்டப்பட்ட ஒரு ஆளுடைய கடனை தள்ளுபடி பண்றாங்களோ, அந்த கடனை அல்லாஹ் என்ன செய்வான், அந்த அவருக்கு நான் மறுமையில முதல்ல நிழலை கொடுப்பான்னு சொன்னாங்க. அல்லாஹ் தாலா நமக்கு வசதி வாய்ப்பை தந்து நமக்கு யாரெல்லாம் கடன், நம்ம யாரெல்லாம் கடன் கொடுத்தோமோ அவங்களுக்கெல்லாம் தள்ளுபடி செய்து நமக்கு அந்த உயர்ந்த அந்த அல்லாஹ்வுடைய அரசுடைய நிழலை பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.